Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று நிறைந்த பௌர்ணமி. இந்த நாளில் நீங்கள் இவங்களை வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கிற வறுமை நிலை நீங்கி செல்வம் பெருகும். அப்படி நாம் யாரை வழிபாடு செய்ய வேண்டும், என்ன ஒரு சிறிய ஒரு பூஜை செய்யணும் இவங்களை நினைத்து, அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உண்டாக்கும். யாருன்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்க. இன்று குரு குருவை வழிபாடு செய்வதற்கு மிகச்சிறந்தது. குரு குருனா நம் கல்வி கற்கும் கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த குருவை வழிபாடு செய்வதற்கு இந்த குரு பூர்ணிமான்னு சொல்லுவோம். இந்த குரு பூர்ணிமாவே வியாச பூர்ணிமான்னு நம்ம மற்றொரு பெயரால் நம்ம சொல்லுவோம். இந்த நாளில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கிறதுனால வீட்டில் வறுமை நிலை நீங்கி வாழ்க்கையில் செல்வம் கொளிக்கும். அப்படி என்னதாங்க பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். இந்து மத முறைப்படின்னு பார்க்கும்போது நம்ம குரு பூர்ணிமா வந்து முக்கியமான திதி தான் நம்ம இதில் கொண்டாடிட்டு வர்றோம். இப்போ பௌர்ணமி திதி இன்னைக்கு வருது. இந்த நாளில் கல்வி மற்றும் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக விளங்கும் குருவை வழிபாடு செய்வதற்கு மிகவும் அர்ப்பணிக்கப்பட்ட நாள்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரு க குழந்தைகளுக்கு வந்து கல்வி கற்றுக் கொடுக்கறது வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஆசான். அவங்க அவங்களெல்லாம் வழிபாடு செஞ்சால் தான் அவங்கள வந்து நம்ம ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கும்போது தான் வாழ்க்கையில் முன்னேற்ற நிலையே குழந்தைகளுக்கு நமக்கெல்லாம் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நமக்கு ஏற்படும். அதனால் இந்த குரு பூர்ணிமா திதி இன்னைக்கு இருக்குது. அந்த நாளில் வந்து இந்த ஒரு விஷயங்களை நீங்கள் கடைபிடிங்க, நம்பிக்கையோடு கடைபிடிங்க. வாழ்க்கையில் வறுமை நிலை நீங்கி செல்வ செழிப்பிற்கு பஞ்சமே இருக்காது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிலைவாசல், நம்ம வீட்டில் உள்ள பிரதான வாசல்னு சொல்லக்கூடிய அந்த நிலைவாசலில் நீங்கள் mahalakshmi தாயாரின் பாதம் பதித்த அந்த மெட்டலில் இருக்கும்ல அந்த தடங்களை வந்து நீங்கள் வச்சு அந்த நிலைவாசலில் வந்து ரெண்டு அகல் தீபம் ஏற்றி நீங்கள் பூக்களால் அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நிறைந்த பௌர்ணமி நாளில் mahalakshmi தாயாரின் காலடி இங்கே அந்த பாதம் இருந்தால் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மாக்கோலத்தால் அந்த பிரதான நிலைவாசலில் mahalakshmi தாயார் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி நீங்கள் வரைஞ்சி அந்த இடத்துல வந்து நீங்கள் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிக்க வேண்டும். mahalakshmi தாயாரை என் வீட்டுக்கு நீங்கள் வர வேண்டும் அப்படின்ட்டு நீங்கள் வழிபாடு செய் நீங்கள் அப்படி வரையும் போது வந்து என்ன பண்ணால் வடக்கு திசை வச்ச மாணிக்க அது வந்து நீங்கள் வரையணும் அந்த பாதத்தை. ஏன்னா அந்த அம்மா வந்து mahalakshmi தாயார் வீட்டுக்குள்ளே வர்ற மாணிக்க நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்கள் வீட்டில் வறுமை நிலை நீங்கி ஒரு நிதி நெருக்கடி இல்லாமல் ஒரு மேம்படுற நிலை உங்களுக்கு ஏற்படும். இந்த மங்களகரமான நாளில் வந்து லக்ஷ்மி தேவிக்கு பிடி பிடித்தமான ஒரு இனிப்பு நீங்கள் செய்ய வேண்டும். வீட்டில் தேங்காயில் செய்த இனிப்பு.
நீங்கள் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று குரு பூர்ணிமானால மாலையில் வந்து சந்திர தேவனை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா நிறைந்த பௌர்ணமி அந்த நாளில் வந்து அவருக்கு பிடித்தமான வெள்ளை நிறத்தினால உணவை வந்து நீங்கள் படைக்க வேண்டும். உணவு ஒரு சர்க்கரை பொங்கல். ஏன்னா பச்சரிசி வந்து சந்திர பகவானுக்கு உரிதான ஒரு தானியம். அதனால சர்க்கரை பொங்கல் நீங்கள் நிவேதனமாக வைத்து நீங்கள் அவரை வழிபாடு செய்யுங்க. மன நிம்மதி, க மன கஷ்டம் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு மன தெளிவு, அந்த பௌர்ணமி வந்து எப்படி வந்து நிலவு நமக்கு காட்சி கொடுக்கிறாரோ அந்த மாதிரி அவரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மன தெளிவு, மன நிம்மதி கிடைக்கும் நமக்கு. சந்திரதேவனை இந்த நிறைந்த பௌர்ணமி நாளில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது. இப்போ நாங்கள் தொழில் செய்கிறோம், எங்களுக்கு லாபம் இருக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க, பச்சை அரிசி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சிகப்பு நிற துணியில் கட்டிடுங்க. கட்டி சந்திரதேவனை நினைத்து தொழில் செய்யும் இடத்துல நீங்கள் கட்டி அந்த இடத்துல தீப தூபம்லாம் நீங்கள் காமிங்க. அவரை நினைத்து நல்லபடியாக எங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் வந்து உங்கள் வீட்டில் நல்ல நறுமணம் உள்ள தீப தூபம்லாம் நீங்கள் காமிங்க. முக்கியமாக இந்த நாளில் ஏழைகளுக்கு முடிந்த அளவுக்கு நீங்கள் உணவு தானமாக நீங்கள் கொடுங்க. இந்த தே பௌர்ணமி நிறைந்த நாளில் சத்யநாராயண பூஜை செய்வது மிகச்சிறந்த பலன்கள் கொடுக்கும், செல்வம் அதிகரிக்கும். நன்றி.